வாழ்வதா சாவதா என்று கேள்வி கேட்கிற நண்பா, அநேகர் இன்று எதற்காக தற்கொலை செய்து கொள்கிறார்கள்? தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அவமானத்தை தாங்க முடியாமல், தங்களுக்கு வந்த கடன் பிரச்சனை தாங்க முடியாமல் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். ஏன் அப்படி செய்கிறார்கள்? அவர்களுக்கு உதவ யாரும் இல்லை, அவர்களை நம்ப யாரும் இல்லை, அவர்களை தூக்கிவிட யாரும் இல்லை. ஆனால் உங்களுக்கு ஒரு நற்செய்தி, இயேசு உங்களுடைய நம்பிக்கையாய் இருக்கிறார். உங்கள் பாரங்களை சுமந்து கொண்டார். உங்களை வாழ வைப்பதுதான் இயேசுவினுடைய விருப்பம். உங்களுடைய அத்தனை மனக்கவலைகளையும் இயேசு பகவானிடத்தில் மனம் திறந்து சொல்லுங்கள். எல்லையில்லாத நிம்மதி உங்கள் மனதிற்குள்ளே வரும். உங்களால் வாழ முடியும். வாழ்வுக்கு நம்பிக்கை தருகிறவர் ஆண்டவர் இயேசு. அவரை நம்பி வாழுங்கள், வாழுங்கள், வாழ்ந்து கொண்டே இருங்கள்.